அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெருநாள் தொழுகை திடலில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், பெண்களே, தர்மம் செய்யுங்கள், ஏனெனில் நரகில் பெண்களாகிய நீங்கள் அதிகமாக இருப்பது எனக்கு எடுத்து காட்டப்பட்டது என்று கூறிய பொழுது, அல்லாஹுவின் தூதர் அவர்களே, நாங்கள் அதிகமாக நரகில் இருப்பதற்கான காரணம் என்ன என்று அப்பெண்கள் கேட்டனர். நீங்கள் அதிகமாக சாபமிடுகிறீர்கள், கணவனிடம் நன்றி கெட்டத்தனத்துடன் நடந்து கொள்கிறீர்கள், மேலும் கணவனுடைய புத்தியை மாற்றுவதில் உங்களை போன்று வேறு யாரையும் நான் காணவில்லை என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் கூறியதாக அபூ சயீத் அல் குத்ரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஹதீஸின் சுருக்கம். நூல் புகாரி, ஹதீஸ் எண் 304. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் எந்த செயல்களை அற்பமானவை என்று கருதுகிறோமோ அவை நம்மை நரகத்திற்கு அழைத்துச் சென்றுவிடும் என்பதற்கு இந்த ஹதீஸ் மிக சிறந்த ஆதாரமாக விளங்குகிறது. சாபமிடுவது என்பதை நாம் ஒரு பெரும் பாவமாகவே கருதுவதில்லை. நினைத்த நேரத்தில் நினைத்தவர்களை சபித்து விடுகிறோம். ஆனால் அந்த செயல் பெண்கள் அதிகமாக நரகம் செல்வதற்கு காரணம் என்று இந்த ஹதீஸில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் நன்றி கெட்டத்தனத்தோடு நடப்பது மிக சாதாரண ஒரு செயலாக பெரும்பாலான மனிதர்களால், குறிப்பாக முஸ்லீம்களால் கருதப்படுவதை நாம் ஒவ்வொருவரும் அனுபவ ரீதியாக உணர்ந்திருப்போம். பல பேரிடம் நாம் நன்றி கெட்டத்தனத்துடன் நடந்திருப்போம். நம்மிடமும் பலர் நன்றி கெட்டத்தனத்தோடு நடந்திருப்பார்கள். ஆனால் ஒரு பெண் தன் கணவனிடம் நன்றி கெட்டத்தனத்தோடு நடப்பது அவள் நரகம் செல்வதற்கே காரணமாகிவிடும் என்று அல்லாஹுவின் தூதர் அவர்களால் எச்சரிக்கப்படுவதை இந்த ஹதீஸிலிருந்து அறிந்து கொள்கிறோம். மேலும் பேசி பேசி கணவனுடைய புத்தியை மாற்றக்கூடிய செயலும் அவர்கள் நரகம் செல்ல காரணமாக இருக்கிறது என்பதை நபிகளார் குறிப்பிடுகிறார்கள். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இதுபோன்று நரகத்திற்கு அழைத்துச் செல்லக்கூடிய செயல்களை விட்டும் நாம் எச்சரிக்கை உணர்வோடு இருக்க வேண்டும்.